இந்த உலகத்துல அல்லாஹு தாலா இரண்டு இபாதத்துக்களை உச்ச இபாதத்துக்களாக அடையாளப்படுத்தி அந்த இரண்டு இபாதத்துக்களுக்கும் அல்லாஹ் பெயர் போட்டு அழைத்த ஒரு உயர்ந்த இபாதத்து என்றால், முதல் முதலாவது ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தையும் உடலையும் உயிரையும் எடுத்துக்கொண்டு போய் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுகிற அந்த முஜாஹித். இதுதான் இஸ்லாத்தில இருக்கிற இபாதத்துல ஃபர்ஸ்டான முதல் தரத்துல உள்ள இபாதத். இரண்டாவது ஒரு இபாதத் இஸ்லாத்தில இருக்குமாக இருந்தால், ஒரு மனிதன் அல்லாஹுக்காக ஒரு மண்ணை விட்டு வெறுத்து ஒதுங்கி இன்னும் ஒரு மண்ணில போய் அவன் வாழுகிறான் என்றால் இதுக்குத்தான் ஹிஜ்ரத் என்று சொல்லுகிற இபாதத். இந்த இரண்டு இபாதத்தும் இஸ்லாத்தில் உச்சகட்ட இபாதத். ஆனால் சில நேரங்களில் இந்த ஜிஹாது என்று சொல்லுகிற, இந்த முஜாஹிது என்று சொல்லுகிற, அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் நீத்தல் என்று சொல்லுகிற இபாதத்தை விடவும் இந்த ஹிஜ்ரத் ஒரு உயர்ந்த இடத்தில் சில சந்தர்ப்பத்தில் வைத்து பார்க்கப்படுவதை பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த யுத்தங்கள் எல்லாம் இந்த மண்ணுக்கு மேலே அனுமதிக்கப்படுவதற்கு முன்னர் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹிஜ்ரத்தை என்ன செய்தார்கள்? ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகுதான் என்ன செய்தது? யுத்த களங்களே அனுமதிக்கப்பட்டு அதுல ஃபீ சபீல் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி உயிர் நீக்குகிற ஒரு வணக்கம் உருவாக்கப்பட்டது என்பதை என்ன செய்கிறோம்? வாழ்க்கையில் நானும் நீங்களும் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஏன் இந்த ரெண்டு இபாதத்தும் உயர்ந்தது அப்படி என்று கேட்டால், ஒன்று அல்லாஹுக்காக போராடுதல் என்பது இந்த உலகத்துல எதையும் எதிர்பார்க்காமல் சொத்து, சுகம், தாய், தந்தை, மனைவி, மக்கள், வீடு, வாசல், இதற்கு பிறகு இந்த மண்ணில் நான் வாழ முடியாது என்ற மன எண்ணத்தோடு என்னுடைய உடலையும் உயிரையும் சொத்தையும் அல்லாஹுக்காக நான் கொடுக்கிறேன், திரும்ப இந்த மண்ணுக்கு மேலே நான் வாழ மாட்டேன் என்ற ஒரு உறுதியான எண்ணத்தோடு போராடுவதுதான் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி மரணித்து அந்த முஜாஹித் என்று சொல்லுகிற அந்த ஃபீ சபீல், அந்த ஜிஹாதுல அந்த உயிர் நீத்தல் என்று சொல்லுகிற உயர்ந்த இபாதத். இரண்டாவது, ஒரு மண்ணை ஒரு மனிதன் விட்டு போற போது இந்த மண்ணுக்கு திரும்ப நான் வந்தாலும் இந்த மண்ணில் நான் தங்க முடியாது. இந்த மண்ணில் விட்டு விட்டு போகிற சொத்துக்களையும் பொருளாதாரத்தையும் உடைமைகளையும் நான் திரும்பவும் பெற முடியாது. இதற்கு பிறகு நான் பிறந்த மண், நான் வாழ்ந்த மண், நான் வளர்ந்த மண், எனக்கு மீண்டும் இஸ்லாமிய சூழல் அந்த மண்ணில் வாழ்வதற்கான இடம் கிடைத்தாலும், நிலைமைகள் கிடைத்தாலும் அதையும் நான் அல்லாஹுக்காக எடுக்க மாட்டேன், அந்த மண்ணுக்கு மீண்டும் வரமாட்டேன் என்ற ஒரு உறுதியான எண்ணத்தோடு ஒரு மண்ணில் இருந்து வெளியேறி இன்னும் ஒரு மண்ணுக்கு போய் வாழ்வதுதான் ஹிஜ்ரத் என்பது. இந்த ரெண்டும் இருக்கிறதே, இது வாழ்க்கையில இது வாழ்க்கையில ஒரு மனிதன் செய்கின்ற உச்சகட்ட தியாகம், உச்சகட்ட தியாகம். இன்றைக்கு.